அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத கடன் சுமை இருக்குதோ, கஷ்டங்கள் இருக்குதோ, நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த வறுமை நிலை, தரித்திரம் இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து வாழணும், குறைந்தபட்சம் நிம்மதியாவது வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். அற்புதமான மாற்றங்கள் ஒரே நாள்லேயே ஏற்படுறத நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. சரி, இது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உடனடி பண தேவைக்கு உதவக்கூடிய அற்புதமான பணவசிய தேவதையான ஏஞ்சல் நித்திகாவை ஒரு குறிப்பிட்ட முறையில் அழைக்கும் போது அவங்க நமக்கு உடனே கேட்ட பணத்தை வந்து கொடுப்பாங்க. அது எந்த மாதிரி அழைக்கணும் என்பது குறித்து ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் வீடியோ வந்து இருக்குதுங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா யாருக்காவது உடனடி பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது அந்த வீடியோவை பார்த்து அதன்படி நீங்கள் கூப்பிடுங்க. கண்டிப்பாக அவங்க உங்களுடைய பண கஷ்டத்தை வந்து தீர்த்து வைப்பாங்க. சரி, இப்போது தொடர்ந்து இந்த பதிவு வந்து பார்க்கலாம். நாளைய நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. நாளைய நாளில் நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள். நாளைக்கு ஜூன் மாதத்தின் 17ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 3ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு ஆனி மாதத்திற்குண்டான தேய்பிறை சஷ்டி திதியானது இருக்குதுங்க. இன்று மதியமே தொடங்கின இந்த சஷ்டி திதியானது நாளை மதியம் 12:41 வரைக்குமே இருக்குதுங்க. சஷ்டி திதி அப்படிங்கிறதே வந்து சிறப்பு. அதே போல் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதும் சிறப்பு. கரெக்டாக செவ்வாய்க்கிழமை தானே முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள். அந்த கிழமையிலேயே முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய இந்த சஷ்டி திதியும் இருக்கிறது சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக லா ஆஃப் அட்ராக்ஷன் படி கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய நிக்கோலா டெஸ்லா கண்டுபிடிச்ச 369 அப்படிங்கிற சேர்க்கை இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த எண்ணினுடைய அற்புதம் வந்து தெரியும். மேலும் இந்த எண்ணை பயன்படுத்தி நிறைய விதமான மெத்தட்ஸ்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். அது எல்லாருக்குமே வந்துட்டு 100% ரிசல்ட்டையும் கொடுத்துருக்குது. சரி, நாளைக்கு இந்த சேர்க்கை எப்படி வந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆனி மாதத்தின் 3ஆம் தேதி, இங்கே நமக்கு 3ங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்தது ஜூன் மாதம் அப்படிங்கிறது 6வது மாதம், இங்கே நமக்கு 6ங்கிற ஒரு நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்தது 9 அப்படிங்கிற எண் இந்த வருடத்தினுடைய கூட்டுத்தொகை 2025. இதை நீங்கள் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இந்த சிறப்பு இருக்குது. அடுத்தது 9 9 அப்படிங்கிற எண்ணும் வந்து இருக்குது. அதாவது செவ்வாய்க்கிழமைனாவே செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 9.
அடுத்து இந்த வருடத்தினுடைய கூட்டுத்தொகை 9. இப்படி பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கிய இந்த நாளில் நாம் இப்போ ஒரு குளியல் முறை தான் வந்து பார்க்க போகிறோம். எப்போதுமே நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான சேர்க்கைகள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் போடுறத ரெகுலராகவே வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். அதன்படி பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த சஷ்டி திதி நாளில் இப்போ நான் சொல்கிற முறையில் நீங்கள் குளிச்சிங்க அப்படிங்கும்போது முருகப்பெருமானுடைய பரிபூர்ண ஆசையும் நமக்கு கிடைக்கும். அவருடைய அருளால் நம்மளுடைய வாழ்க்கையில் இன்னல்கள், அதாவது கஷ்டங்கள்னு எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அது தீர்ப்பதற்குண்டான வழியை வந்து அவர் ஏற்படுத்தி தருவார். நல்ல ஒரு வளமான வாழ்க்கை நமக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த குளியல் முறையை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் பயன்படுத்திக்கலாங்க. குழந்தைங்க வந்து இதை எடுத்துக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. கடன் சுமையில் கஷ்டப்படுறவங்க, ரொம்ப கவலையில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கலாம். சரி, இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, அதாவது பெண்கள் பீரியட்ஸ் டைமில் குளிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக குளிக்கலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. இப்போ நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ அதை நீங்கள் ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வீட்டில் வந்து சந்தனம் வச்சுருந்தீங்க, அதாவது வில்லை சந்தனமாக இருந்தாலும் சரி, இல்லை பவுடராக வச்சுருந்தீங்கனாலும் சரி, அது இருந்ததுன்னா அதை கொஞ்சம் நீங்கள் அந்த குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்த்து குளிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஒருவேளை உங்கள் வீட்டில் சந்தனம் இல்லை அப்படிங்கும்போது பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் இருக்குது இல்லையா, அது வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் ஒரு மூடி அளவுக்கு குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து கலந்துக்கலாம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாமே நீங்குவதற்காக தான் நம்ம இது போல் குளியல் முறை வந்து எடுத்துக்கிறோம். மேலும் ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது இது போல் வாசனை பொருட்களை நம்ம தண்ணீரில் கலந்து குளிக்கும்போது நம்மையே அறியாமல் நமக்கு ஒரு புத்துணர்வு வந்து கிடைக்கும். இதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கை முறை வந்து மாறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனாலே நம்ம இதை வந்து கலந்துக்கலாம். அடுத்ததாக நம்ம முக்கியமாக இப்போ ஒரு சிம்பல் வந்து இந்த தண்ணீரில் வரைய போகிறோம். என்னடா இவங்க ஆனா ஒன்றா தண்ணிக்குள்ளார எதையாவது ஒன்று போட்டுட்டு ஒரு சிம்பிளை வரையின்னு சொல்லிடுறாங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணும். நான் முன்னாடி சொன்னது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய கண்ணுக்கு தெரியக்கூடிய அந்த பொருள், அதாவது இந்த சந்தனத்தை சேர்த்தோம்னா நல்ல மணமாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களால் வந்து ரியலைஸ் பண்ண முடியும். ஏன்னா அதனுடைய நறுமணம் வந்து தெரியும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரி சிம்பிள்ஸ் எல்லாம் போட சொல்கிறேன் இல்லையா, இது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய ஆறாவை வந்து சுத்தம் பண்ணும். அதுக்காக தான் வந்துட்டு இதை நம்ம தண்ணீரில் போட சொல்கிறது. அதுவும் அந்த பர்டிகுலர் நாளில் என்னென்ன யூஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு வந்து பலன் கிடைக்கும். அதுக்காக தான் நான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொன்றா வந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியினுடைய மேற்பரப்பில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் கையில் இருக்கிற அந்த வேலுனுடைய அமைப்பு கொண்ட சிம்பிள். எப்போதுமே, அதாவது ஒரு 2 வருஷமாக இப்போ நம்மளுடைய சேனலில் செவ்வாய்க்கிழமை நாள்லேயோ அல்லது சஷ்டி திதி வரும்போதோ இந்த சிம்பலை வச்சு நான் பரிகாரம் சொல்லாமல் இருந்ததே கிடையாது. ஏன்னா இதுக்கும் அதுக்கும் ரொம்பவுமே சம்பந்தம் அதிகம். அதெல்லாம் நான் இன்னொரு பதிவில் வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நீங்கள் எப்படி கொடுத்துருக்கணும் அதே இந்த சிம்பலை நீங்கள் அப்படியே வந்து தண்ணீரினுடைய மேற்பரப்பில் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் குளிக்கிறது நல்லது. தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். ஒருவேளை வீடியோ லேட்டாக பார்த்தீங்க அப்படிங்கும்போது இது போல் தண்ணீர் ரெடி பண்ணிட்டு நீங்கள் முகம் கை காலையாவது கழுவிக்கிறது நல்லது. ஒருவேளை மதியத்துக்கு மேலே சஷ்டி திதி முடிஞ்சிருமே, அப்போது நாங்கள் இது போல் குளியல் எடுத்துக்கலாமான்னு கேட்டால் எடுத்துக்கலாம். ஏன்னா பொதுவாகவே செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரியது தான். அதே போல் நான் சொன்ன அந்த 369 சேர்க்கையும் இருக்குது இல்லையா, அதனால் இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இந்த முறையை ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது உங்கள் கணவர்கிட்டையும் இதே வந்து சொல்லுங்கள். அவர் வரையறதுக்கு சிரமப்பட்டாருங்கும் போது அவருடைய தண்ணியிலையும் நீங்களே வந்து வரைஞ்சி வச்சுருங்க. அவர் ஜஸ்ட்டு குளிச்சாரு அப்படின்னாவே போதும். அடுத்து வழக்கமாக நம்ம என்ன பண்ணுவோம், இது போல் குளியல் முறையை பயன்படுத்துனதுக்கு அப்புறமா அந்த குறிப்பிட்ட சிம்பலை நம்மளுடைய கையில் வந்து வரைஞ்சிக்குவோம். அது வந்து எந்த இடத்துல வரையணும் அப்படிங்கிறதுலையும் ஒரு சூட்சமம் வந்து இருக்குது. ஒரு சில சிஜில் சிம்பிள்ஸு மற்ற மெத்தட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் வந்து வரைய சொல்லுவேன். ஆனால் இந்த சிம்பிள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாத்தையுமே போக்கக்கூடியது. அதனால் இதை வந்துட்டு நம்ம இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதியில் வந்து வரைஞ்சிக்கணும். அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, இங்கே பார்த்திங்கன்னா நிறைய முடிச்சுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கும். அதனால் இந்த இடத்துல நம்ம இதை வந்து வரைஞ்சிக்கணும். வரையறதுக்கு நம்ம சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர் தான் பயன்படுத்தணும். வேறு கலர் வந்து யூஸ் பண்ணாதீங்க, ரிசல்ட் வந்து கிடைக்காது. அதனால் சிகப்பு நிறமே யூஸ் பண்ணுங்கள். வரையறதுக்கு முன்னாடி இந்த மணிக்கட்டு பகுதியை நல்லா சூடு பறக்க தேய்ச்சிட்டு அதன் பிறகு இப்போ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரியே வரைங்க. இதில் போட்டிருக்கிற புள்ளியை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் அப்படியே வந்து பர்ஃபெக்டாக போட்டுக்கோங்க. இது இந்த நாள் முழுக்க உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கணவர் விருப்பப்பட்டார்னா அவருடைய கையிலையும் இதை நீங்கள் வரைஞ்சி வைக்கிறது சிறப்பு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே நாளைய நாளில் செஞ்சு பாருங்கள். நாளைக்கே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து தெரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.